வணக்கம். இது ibc தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலில் இணைந்து கொள்ளும் நான் தனுரூபினி தனுரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் சர்வமத தலைவர்களை சந்தித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அபிவிருத்தி செயற்பாடுகள் குறித்தும் பேச்சு. ரணிலுடனான சந்திப்பை நிராகரிக்கும் மஹிந்த ராஜபக்ஷ கட்சி தொடர்பில் போலி வதந்திகள் பரவுவதாகவும் தெரிவிப்பு. தொடர் ஊழல்களில் வியாழேந்திரன் ஈடுபடுவதாக சாணக்கியன் குற்றச்சாட்டு. மக்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும் எனவும் கருத்து. கேரள நிலச்சரிவு உயிரிழப்புகள் அதிகரிக்கும் என அச்சம். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயுள்ளதாகவும் தகவல். கத்திக்குத்து தாக்குதலை தொடர்ந்து பிரித்தானியாவின் சண்டர்லாண்டில் கலவரம். காவல்துறையினர் மீதும் தாக்குதல்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு இதுவரை பதினான்கு வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். கட்டுப்பணம் செலுத்தியவர்களில் இரண்டு தேரர்களும் உள்ளடங்குவதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதி உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. இதையடுத்து ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக களமிறங்கும் முதல் நபராக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கட்டுப்பணம் செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் கீர்த்தி ரத்ன சுயாதீன வேட்பாளராகவும், புதிய சுதந்திர முன்னணியின் வேட்பாளராக ஓசல லக்மால் ஹனில் ஹேரத் மற்றும் இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு எஸ் ஜி லியனகே ஆகியோரும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். ஐக்கிய மக்கள் சார்பில் போட்டியிடுவதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும், தேசிய அபிவிருத்தி முன்னணி சார்பில் போட்டியிடுவதற்கு எஸ் கே பண்டாரநாயக்கவும் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். தேசிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் விஜயதாச ராஜபக்ஷ, ருஹுணு ஜனதா கட்சி சார்பில் அஜந்தா டி சொய்சா, ஐக்கிய சோசலிச கட்சி சார்பில் சிரித்துங்க ஜெயசேகர மற்றும் கே கே பியதாச ஆகியோர் கடந்த முதலாம் திகதி கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அத்துடன் கே ஆனந்த குலரத்ன, சரத் மகேந்திர, பத்ரமுல்லை சீலரத்ன தேரர் மற்றும் அக்மமீன தயாரத்ன தேரர் ஆகியோர் நேற்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குபவர்கள் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை கட்டுப்பணம் செலுத்துவதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியின் வேட்பாளர்கள் ஐம்பதாயிரம் ரூபாவும் சுயாதீன வேட்பாளர்கள் எழுபத்தைந்தாயிரம் ரூபாவும் கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் உள்ள வாக்காளர்களில் சுமார் நாற்பது லட்சத்திற்கும் அதிகமானோர் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கவில்லை என ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் உளவுத்துறை நடத்திய ஆய்வில் தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்ரீலங்கா அரசாங்க உளவுத்துறை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த தினங்களில் ரகசியமாக நடத்திய ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக லங்காதீப என்ற சிங்கள நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது.
இலங்கையில் செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதில் போட்டியிடுவதற்கு பலர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் தேர்தலில் யாருக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் என நடத்தப்பட்ட ரகசிய ஆய்வில் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் இன்னும் தீர்மானிக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. அதிகமானவர்கள் வேட்பாளரை இறுதி இரு வாரங்களிலேயே தீர்மானிப்பதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் நிலவும் அரசியல் சூழல், வேட்பாளர்களின் பிரசித்தம், நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய திறமை, கொள்கை போன்ற காரணங்கள் அனைத்தையும் பரிசீலித்து அதன் பின்னர் தாம் வாக்களிக்கும் வேட்பாளரை தெரிவு செய்வதாக முப்பது வீதத்திற்கும் அதிகமானவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமானோர் தங்களுடைய முதலாவது வாக்கை வழங்க தயாராக உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சுமார் இருபது லட்சமான இளைஞர்கள் வெளிநாடுகளில் வாழும் நிலையில் அவர்களுள் அதிகமானோருக்கு வாக்களிக்கும் வாய்ப்பு கிடைக்காதென தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வமத தலைவர்களை சந்தித்து ஆசிர்வாதம் பெற்றுக் கொண்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நல்லை ஆதீன முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய குருக்களை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டுள்ளார். அதனையடுத்து யாழ்ப்பாணம் ஆயர் இல்லத்திற்கு சென்ற ஜனாதிபதி யாழ்மறை மாவட்ட ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகையை சந்தித்து கலந்துரையாடினார். அத்துடன் யாழ் நாகவிகாரைக்கு சென்ற ஜனாதிபதி சமய வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆசிகளை பெற்றுக் கொண்டார். குறித்த சந்திப்புகளின் போது இலங்கையின் தற்போதைய அரசியல் நிலை, ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள வசாவிளான் பிரதேச காணி விடுவிப்பு, இலங்கை இந்தியாவிற்கான கப்பல் சேவை போன்ற பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இந்த சந்திப்புகளில் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், தேசிய பாதுகாப்பு தொடர்பிலான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடமாகாண மக்கள் நீண்ட காலமாக பொருளாதார நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருகின்ற போதிலும் அந்த மாகாணத்தில் பாரிய பொருளாதார திறன் காணப்படுவதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த சந்தர்ப்பங்களை வடக்கு மாகாண உட்பட முழு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக பயன்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வலம்புரி விடுதியில் நேற்று நடைபெற்ற யாழ் மாவட்ட கல்வியலாளர்கள், தொழில் வல்லுநர்கள் மற்றும் தொழில் முயற்சியாளர் முயற்சியாளர்களுடனான சந்திப்பில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார்.
தேர்தல் மேடைகளில் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு அவற்றை நிறைவேற்ற கடன் பெற்றதாலேயே இலங்கையின் பொருளாதாரம் மற்றும் அரசியல் கட்டமைப்பு வீழ்ச்சி அடைந்ததாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதே தவறு மீண்டும் நடக்க அனுமதிக்காமல் புதிய பொருளாதார மற்றும் அரசியல் முறையில் முன்னேறிச் செல்வதற்கு பங்களிப்பது நாட்டில் உள்ள அனைத்து கல்வியலாளர்கள், தொழில் வல்லுநர்கள், தொழில் முயற்சியாளர்கள் மற்றும் ஏனையவர்களின் பொறுப்பாகும் எனவும் வலியுறுத்தினார். அத்துடன் இனப்பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காணப்பட வேண்டும் எனவும் பெரும்பான்மையான சிங்கள பௌத்த மக்களுக்கு முதன்மை இடம் கிடைத்தாலும் அனைவரையும் சமமாக நடத்துதல் மற்றும் பாலின சமத்துவம் உள்ளிட்ட விடயங்களை இதன்போது கருத்தில் கொள்ள வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அத்துடன் tamil மொழியையும் சிங்கள மொழியையும் ஊக்குவிப்பதற்கான முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி எதிர்வரும் காலங்களில் தமிழ்நாட்டில் ஏற்படவிருக்கும் பொருளாதார வளர்ச்சியுடன் மற்றவர்களுக்கு இல்லாத வாய்ப்புகள் tamil பேசும் இளைஞர்களுக்கு கிடைக்கும் எனவும் தெரிவித்தார். மேலும் நாட்டின் அனைத்து மாகாணங்களையும் ஒன்றாக அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றும் கூறினார். வறுமை ஒழிப்பு, விவசாய நவீனமயமாக்கல் போன்ற பிராந்திய அபிவிருத்திக்காக மாகாண சபைகளுக்கு அதிக அதிகாரங்களை வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். தேசிய காணி ஆணைக்குழு மற்றும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு என்பனவற்றை வர்த்தமானியில் வெளியிட எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். திருகோணமலை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து இந்தியாவுடன் தரைமார்க்க இணைப்பை ஏற்படுத்துவதன் மூலம் முதலீட்டு வலயங்களை அபிவிருத்தி செய்து நாட்டின் அபிவிருத்திக்கான பங்களிப்பை பெற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி கூறினார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக தமிழர்களுக்கு என்ன வாக்குறுதிகளை அரசியல் தலைவர்கள் வழங்கப் போகின்றார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டே மக்கள் தமது வாக்குகளை வழங்குவார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் ரணில் விக்ரமசிங்க ஒருவரே அனுபவமுள்ள வேட்பாளர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நிச்சயமாக தமிழர்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். கௌரவ ரணில் விக்ரமசிங்கா அவர்கள்தான் அவர் சொல்கின்றார், அவர் அவர் ஒன்றும் எல்போர்ட் எல்போர்ட் அரசியல்வாதி அல்ல என்பது போல் சொல்கின்றார். அதாவது மூன்று பேர் கேட்கின்றார்கள் நாடாளுமன்ற ஜனாதிபதி தேர்தலை. அந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க ஒருவர் தான் அனுபவமுள்ள ஒரு ஜனாதிபதி என்று அவர் சொல்லாமல் சொல்கின்றார். அதற்காகத்தான் அவர் எல்போர்ட் அவர் எல்போர்டு அல்ல என்று சொல்கின்றார். ஆனால் இங்கு வரும் அத்தனை பேரும், அத்தனை அரசியல்வாதிகளும் தங்களுடைய தங்களுக்கு சார்பாகவும் எங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒன்றை செய்வோம் என்பது பற்றியும் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு வருகின்றார்கள். இன்றல்ல நேற்றல்ல, எழுபத்தி நான்கு வருடங்களாக சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். தற்சமயம் நான் நினைக்கிற எல்லா எங்கள் tamil மக்கள் எதிர்பார்ப்பது அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழர்களுக்கு என்னத்தை கொடுக்க போகின்றார்கள், என்ன உரிமையை கொடுக்க போகின்றார்கள், எந்த அதிகாரங்களை பகிரப் போகின்றார்கள் என்றதெல்லாம் தெளிவாக இருந்தால்தான் அவர்களுக்கு தங்களுடைய வாக்குகளை பிரயோகிக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தமிழர்கள் வந்துவிட்டார்கள் என்பதை எல்லோருக்கும் எல்லோரும் எல்லோராலும் அவர்களுக்கு சொல்லப்படுகின்றது. இது மிகுதி அவர்களுடைய கைகளில் தான் இருக்கின்றது. எவ்வாறு tamil மக்களுடைய வாக்குகளை கவருவது என்பது இவை இவை சம்பந்தமாகத்தான் இன்று அலசி ஆராயப்பட்டது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வேட்பாளர்களாக களமிறக்கியுள்ள தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்கள் வடபகுதி மக்களின் ஆதரவை பெறும் நோக்கில் தொடர் பயணங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் ரணில் விக்ரமசிங்கவை tamil மக்கள் ஆதரிக்க வேண்டும் எனும் தொனிப்பொருளில் ரணிலின் யாழ் பயணத்தில் உரையாற்றும் போது ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கருத்து வெளியிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க tamil மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு முறையான தீர்வு திட்டத்தை கொண்டுள்ளார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை மக்களினுடைய தாகங்களில் ஒன்றான பொருளாதார நெருக்கடியை தீர்த்து வைப்பதில் வரலாற்று வெற்றியை படிப்படியாக அடைந்து வருகின்றார் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள். இன்று வடபகுதி மக்களின் தண்ணீர் தாகத்தை தீர்ப்பதற்காக இங்கு வந்திருக்கின்றார். tamil பேசும் மக்களுக்கு பல வகையான தாகங்கள் உண்டு. அதில் ஒன்று அரசியல் ரீதியில் சம உரிமை கொண்ட தாகம், இரண்டாவது அபிவிருத்தியில் அழகிய தேசமாக நிமிர்ந்தெழும் தாகம், மூன்றாவதாக அன்றாட அவலங்களுக்கு தீர்வு கண்டு மீண்டெழும் தாகம். இப்படி பல வகையான தாகங்கள் இருப்பினும் நீரின்றி தவிர்க்கும் மக்களுக்கு நீர் தாகமே பிரதானமாக இருக்கின்றது. அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அதை எங்களுக்கு திறந்து தந்திருக்கின்றார்கள். நாங்கள் எல்லாருக்கும் தெரியும், எங்களுடைய மக்கள் உடைய ஏனைய தாவ தா தாகங்களை பற்றி நான் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த தாகங்களையும் நிச்சயம் ஜனாதிபதி அவர்கள் வருங்காலத்தில் விரைவாக தீர்ப்பார் என்று நான் நம்புகின்றேன்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் தற்போது கட்சியை பாதுகாப்பதனை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயல்படுவதாக ஸ்ரீலங்கா சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை எனவும் கட்சியின் வேட்பாளர் ஒருவர் தேர்தலில் களமிறக்கப்படுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே ஹரின் பெர்னாண்டோ இதனை கூறியுள்ளார். இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறும் பட்சத்தில் பொதுஜன பெரமுனவுக்கு என்ன நடக்கும் என்பதை அந்த கட்சியினர் நன்கு அறிந்திருப்பதாக ஸ்ரீலங்கா சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதனாலேயே ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவிக்காதிருக்க அந்த கட்சி தீர்மானித்ததாக அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலினூடாக ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக மீண்டும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டால் பிரதமராக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவு செய்யப்படுவார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் பதவி காலத்தை தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாவார் எனவும் இதன்போது அவர் நாட்டை மீண்டும் நெருக்கடி நிலைக்குட்படுத்துவார் என்பதை பொதுஜன பெரமுன அறிந்துள்ளதாக ஹரின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை ஆட்சிக்கு கொண்டு வரவும் அந்த கட்சியின் தற்போதைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதுமே அவரது திட்டம் என ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் தனக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றதாக வெளியாகும் செய்திகளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நிராகரித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நிலையில் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சில தரப்பினர் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல முயற்சிப்பதாக மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கிடையில் கடந்த முதலாம் திகதி இரவு விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் குறித்த செய்திகளை நிராகரித்த மஹிந்த ராஜபக்ஷ அரசியல் நோக்கங்களுக்காக பலர் போலியான செய்திகளை வெளியிட்டு வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இவ்வாறான செய்திகளூடாக மக்கள் மத்தியில் தாம் மற்றும் தமது கட்சி குறித்த தவறான நிலைப்பாட்டை உருவாக்க முடியாதெனவும் இதனை புரிந்து மக்கள் செயல்பட வேண்டுமெனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றதாக வெளியான செய்திகளை இருவரும் நிராகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் உள்ளிட்ட குழுவினர் தொடர்ச்சியாக ஊழல் நடவடிக்கை தொடர்பில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் இவ்வாறான அரசியல் பிரதிநிதிகளிடம் விழிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வில் ரா சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார்.
மயிலத்தமடுல மேய்த்து தர வேண்டும் என்று போராட்டம் நடத்துறது, பாராளுமன்றத்தில் போய் tamil மக்களுடைய அரசியல் உரிமைக்காக பேசுறது, ஜனாதிபதியோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறது, அதோட சேர்த்து கிரானில் இருக்கிற ஆலயங்களுக்கும் எங்களால் முடிந்த வரைக்கும் நிதி ஒதுக்குறது. அபிவிருத்தி நாங்கான் செய்கிறோம், உரிமை சார்ந்த விடயங்களை நாங்கான் செய்கிறோம். இவங்க செய்யறது அவ்வளோ களவு வேலை மட்டும் தான் செய்யறாங்க. சரி, வியாழேந்திரன் இது நேற்று இன்றைக்கு தொடங்கின விஷயம் இல்லை. இதுக்கு ஒரு வருஷத்துக்கு முதல் வியாழேந்திரன் சொந்த தம்பி சதாசிவம் மயூரன் இதே மாதிரி கேமரா வச்சு செட் பண்ணி ஆளை பிடிச்ச கள லஞ்சம் வாங்கி உடனே சொன்னார், இந்த தம்பி எனக்கு எதிராக தம்பியாக இருந்தாலும் கட்சியை உடனடியாக நீக்குவேன், நீங்க வேண்டியது அவர் என்ற இவங்களெல்லாம் லஞ்சம் வாங்க சொல்றாள் அவராக தான் இருக்கணும். இல்ல என்னண்டாப்பா இவ்வளவு வரிசையில் ஒரு ஒரு ஆளா வாங்குற. அப்புறம் சதாசிவம் மயூரன் கட்சியை விட்டு போனாராம், டக்ளஸ் சிவானந்தர் கட்சியில் இறங்கினாராம். அதுவும் நல்ல கட்சி தான், அது இந்த கட்சி கல வேண்டாம், அதுவும் அப்படிதான். அவங்க ஒவ்வொரு படகுக்கு ஐநூறு ரூபா ஐயாயிரம் ரூபா ஒரு மாதம் வாங்குறாங்க, இருபத்தையாயிரம் ரூபா வாங்குறாங்க வாங்குறாங்கன்னு பாராளுமன்றத்தில் சொன்னோம் யாழ்ப்பாணத்தில். அப்ப தம்பி களவெடுத்து பிடிப்பட்ட பிடிப்பட்ட இப்ப வளர்ப்பு தம்பி என்று சொல்ற ரொஸ்மனும் களவெடுத்து பிடிப்பட்ட. அதுக்கு பிறகு பார்த்தா பொம்பளை பிரச்சனை. உண்மையா பெண்கள் எல்லாம் கவனமா இருக்க வேணும். ஏனென்றால் வியாழேந்திரன் ஒரு இணைப்பாளர் மட்டக்களப்பில் இருக்கிற பல பொன் பெண்களுடன் பல மோசமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அவங்க நடத்துற டியூட்டரிக்குள்ள எத்தனையோ மோசமான பிரச்சனை நடந்திருக்கு. இதெல்லாம் நாங்கள் பொறுத்து பொறுத்து இருந்த நாங்கள் இனி இதுக்கு மேல பொறுக்க இயலாது. மக்கள் இந்த உண்மையை அறிய வேணும். சரி, இவர் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் தான் மோசம் என்று பார்த்தால் ராஜாங்க அமைச்சர் புள்ளியானுடைய நெருக்கமான ஒரு சகா இன்று காலையிலே செய்தியிலே பார்த்தால் சென்ட் வின்சென்ட் பாடசாலையில் படிக்கிற ஒரு மாணவியுடன் புள்ளியான ஏதோ ஒரு தொடர்புல தொடர்பெடுக்க முயற்சித்து இன்றைக்கு அவருக்கு எதிராக விசாரணை நடந்து கொண்டிருக்கான். சிவானந்தாக்கு மாத்திரம் என்று சொல்றாரு. அப்ப பாருங்க, பொம்பளை விஷயத்திலையும் கள பிரச்சனை, களவு விடத்தையும் பிரச்சனை. இப்ப இவர்கள் எல்லாம் யாரு வாக்களிச்சது? எங்கட மக்கள் செய்த தவறான தீர்மானங்களால் இன்றைக்கு மாவட்டம் இந்த மோசமான நிலைக்கு வந்திருக்கு.
இந்திய இராணுவத்தினரால் அறுபத்தி மூன்று tamil பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டமையை நினைவு கூறும் வகையில் நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் வல்வெட்டித்துறையில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி அகவணக்கத்துடன் நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் திகதி வல்வெட்டித்துறை மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் இந்திய இராணுவத்தினரால் அறுபத்தி மூன்று tamil பொதுமக்கள் சுட்டும் வெட்டியும் எரித்தும் கொல்லப்பட்டிருந்தனர்.
வல்வை பிரதேச இனப்படுகொலை நடைபெற்று முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு நாள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் மூன்றாம் திகதிகளில் இந்தியாவிலிருந்து வருகை தந்த இந்திய அமைதிப்படையினால் இப்பிரதேசத்தில் tamil மக்கள் மீது கட்டவிழ்க்கப்பட்டு அறுபத்தி மூன்று பொதுமக்கள் இறப்பிற்கும் நாற்பத்தி மூன்று பொதுமக்கள் காயப்பட்டதற்கும் காரணமாக இருந்தார்கள். அந்த நாளை நினைவு கூர்ந்து இன்று இந்த இடத்தில் எமது மக்களுக்கான அஞ்சலியை செலுத்துகின்றோம்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் இன்று இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார். அதே நேரம் ஏனையின் வீதியில் மூன்று வாகனங்கள் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளன.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் சந்தையில் வேனொன்று வீதியில் சென்ற உந்துருளி மீது மோதியதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உந்துருளியில் இரண்டு பெண்கள் சென்று கொண்டிருந்த போது முந்திச் செல்ல முயன்ற வேன் அவர்கள் மீது மோதியுள்ளது. இதன்போது காயமடைந்த பெண்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சங்கானையைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய ஆனந்தன் சிவானந்த கௌரி என்ற பெண் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து தொடர்பான விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை ஏனையின் வீதியில் மூன்று வாகனங்கள் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளன. குறித்த விபத்து இன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணியளவில் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. எனினும் இந்த விபத்தினால் உயிரிழப்புகளும் ஏற்படாத நிலையில் ஒருவர் காயமடைந்துள்ளார். சாவகச்சேரியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பேருந்து, வேன் மற்றும் பாரவூர்தி என்பன தொடர்ச்சியாக பயணித்துள்ளது. இதன்போது வேன் வாகன சாரதி பேருந்தை முந்திச் செல்ல முற்பட்ட போது எதிரே வந்த வாகனத்தால் வேனை திருப்பியுள்ளார். இதனால் முன்னால் சென்ற பேருந்துடன் வேன் மோதிய நிலையில் அதன் பின்னால் வந்த பாரவூர்தியும் வேனின் பின்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து காரணமாக வேன் சேதமடைந்ததுடன் ஏனைய வாகனங்கள் சிறிய அளவில் சேதமடைந்துள்ளன. விபத்தின் போது ஒருவருக்கும் உயிர் சேதம் ஏற்படாத நிலையில் வேன் வாகனத்தின் சாரதி காயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக சாவகச்சேரி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை கடற்பரப்பில் கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது படகு கவிழ்ந்த நிலையில் உயிரிழந்த தமிழக கடற்றொழிலாளரின் சடலம் ராமேஸ்வரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சடலத்துடன் உயிருடன் மீட்கப்பட்ட இரண்டு கடற்றொழிலாளர்களும் இன்றைய தினம் அதிகாலை சனிக்கிழமை கடல் வழியாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தை சென்றடைந்துள்ளனர்.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புதன்கிழமை கடலுக்கு சென்ற கார்த்திகேயன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகின் மீது ஸ்ரீலங்கா கடற்படை ரோந்து கப்பல் மோதியதில் படகிலிருந்த மலைச்சாமி என்ற கடற்தொழிலாளி கடலில் மூழ்கி உயிரிழந்ததுடன் ராமச்சந்திரன் என்ற மீனவர் காணாமற் போயுள்ளார். மேலும் முத்து முனியாண்டி, மூக்கையா ஆகிய இரண்டு கடற்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் மீட்கப்பட்டு காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவர்கள் இருவரும் வழக்கு எதுவுமின்றி யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். மேலும் காணாமற் போன கடற்தொழிலாளியை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் உயிருடன் மீட்கப்பட்ட இரண்டு கடற்தொழிலாளர்கள் மற்றும் மலைச்சாமியின் உடல் நேற்றிரவு காங்கேசன்துறை கடற்படை முகாமில் இருந்து ஸ்ரீலங்கா கடற்படைக்கு சொந்தமான ரோந்து படகில் கொண்டு செல்லப்பட்டு சர்வதேச கடல் எல்லையில் வைத்து இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐ என் எஸ் பித்ரா கப்பலில் ஒப்படைத்தனர். இதனை அடுத்து கடற்தொழிலாளர்கள் ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் விசாரணைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா கடற்படை ரோந்து படகு மீன்பிடி படகின் மீது மோதியதில் இரண்டு நிமிடத்தில் படகு மூழ்கியதாகவும் படகில் இருந்த கடற்தொழிலாளர்கள் தத்தளித்த நிலையில் இருவர் உயிருடன் மீட்கப்பட்டதாக உயிர் தப்பிய கடற்தொழிலாளர் தெரிவித்தார்.
முப்பத்தோராந்தேதி மதியம் ஒன்று முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சி போல் போனோம் கடலுக்கு. போய் மொதப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கையில் வாங்கி முடிச்சுட்டு மறுபாடு ராமேஸ்வரத்தை பார்த்து வச்சுக்கிட்டு இருந்தோம் நம்ம எல்லாம் கோட்லேயே. அப்போ இல்லை ஸ்ரீலங்கா நேவி லைட்டு போடாமல் வந்துட்டாங்க. நாங்கள் லைட்டு போட்டு மீன் பறக்கி கவனி கவனிச்சிக்கிட்டு இருக்கையில் அவங்க இந்த பக்கம் டர்னிங் வந்து ஒரே முட்டில் முட்டிட்டாங்க. முட்டி ரெண்டு நிமிஷத்தில் போட்டு ஸ்பாட்லேயே உள்ளே போயிடுச்சு. நாங்கள் தனித்தனியாக நீஞ்சி ஐயா சார் சார்னு கத்துனோம். இந்த பக்கம் வந்து லைட்டு போட்டுட்டு அவங்க பொக்ஸ் அடித்து அப்புறமேல ஒவ்வொரு ஆளாக தூக்குனாங்க. அது நானும் நீஞ்சி நீஞ்சி போய்கிட்டு இருக்கேன். அது கப்பல் ரிவர்ஸ்லேயே போயிடுச்சு. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கையிலேயே எல்லாத்தையும் கலட்டி விட்டுட்டு வேகமாக நீஞ்சி போய் அவங்க எட்டி போகும்போது போயா தூக்கி போடுவாங்க, அது ரிவர்ஸ்லேயே போயிடும், எட்டாது. அப்புறம் அஞ்சு நிமிஷம் வேகமாக நீஞ்சி போய் அப்புறம் மூணாவது வட்டமாக அந்த போயா எட்டி பிடிச்சிக்கிட்டு நே நேவியில் கப்பல் ஏறிட்டேன் நான். அவர் இருபத்தஞ்சி நிமிஷத்தில். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இவரை தூக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் சென்று மொத்தம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சென்று மலைச்சாமி தூக்குனாங்க. அவர் தூக்கும் போதே மயங்கிய நிலையில தான் இருந்தார். அப்புறம் தூக்கி நேவி ஃபஸ்ட்டு உதவி பண்ணி வயிற்று வயிறு நிறையா தண்ணி ஆயிடுச்சு. பண்ணி அப்புறம் டெச்சரில் வச்சு பார்த்தாங்க, ஒன்றும் இது இல்லை. மூக்கிலெல்லாம் ஊதி பார்த்தாங்க, உஷார் இல்லை. அப்புறம் டெச்சரில் வச்சு அடுத்த கப்பலை சைடில் அணைச்சி அடுத்த டெச்சரை தூக்கி அந்த கப்பலை கொடுத்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டாங்க. வச்சுட்டு அப்புறம் திருப்பி லைட் அடிச்சுக்கிட்டே கிடந்தாங்க. அவர் இந்த ராமச்சந்திரனை காணோம், அதுலேருந்து காணமே காணோம். காலையில் ஏழு எட்டு மணி வரைக்கும் பகலையும் தேடினாங்க. அது கூட அஞ்சு ஒரு மணி நேரம் சென்று நாலு கப்பல் வந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து சுற்றி சுற்றி லைட் அடித்து பார்த்தாங்க, கிடைக்கல. அப்போ நாங்கள் இருந்தோம். அவர் மயங்கிய நிலையில் அவர் போயிட்டார். அவர் அதோட பகல் பத்து மணிக்கு நேவி போய் க நெருந்தி பக்கத்தில் போட்டுட்டாங்க, சுலவு பண்ணி போட்டுட்டாங்க. என்னன்னு கேட்டோம், இருங்க தகவல் வரும்ட்டாங்க. அப்படியே பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சரை வரைக்கும் அங்கனையே போட்டுட்டு அஞ்சரை கிளப்பி அஞ்சே முக்கால் போல் காங்கேசன் துறைமுகம் போனாங்க. காங்கேசன் துறைமுகம் போய் நாங்கள் அது வரைக்கும் சட்டியும் பனியனோடு தான் போனோம் கப்பலில். சாப்பாடு கொடுக்கல, ஒரு நாள் ஃபுல்லாயிருச்சு. அப்படி போய் அங்கே போய் ரிப்போர்ட்டர் வந்தாங்க, கொடுத்து அப்புறம் பேட்டி எடுத்துக்கிட்டு அப்புறம் ட்ரெஸ் கொண்டு வந்து கொடுத்து அங்கேருந்து காங்கேசன் துறைக்கு கொண்டு போனாங்க.
கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களை மீட்கும் பணிகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றது. இன்று ஐந்தாவது நாளாக முன்னெடுக்கப்படும் மீட்பு பணிகளின் அடிப்படையில் முன்னூற்று நாற்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலச்சரிவில் உயிர் தப்பியவர்கள் மற்றும் அரசு பராமரித்து வரும் ஆவணங்களின் அடிப்படையில் மாயமானவர்களின் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்னும் இருநூற்றி ஐம்பது பேரை காணவில்லை என்று கூறப்படும் நிலையில் அவர்களை தேடும் பணிகளும் இடம்பெற்று வருகின்றன. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் சர்வமத தலைவர்களை சந்தித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அபிவிருத்தி செயற்பாடுகள் குறித்தும் பேச்சு. ரணிலுடனான சந்திப்பை நிராகரிக்கும் மஹிந்த ராஜபக்ஷ கட்சி தொடர்பில் போலி வதந்திகள் பரவுவதாகவும் தெரிவிப்பு. தொடர் ஊழல்களில் வியாழேந்திரன் ஈடுபடுவதாக சாணக்கியன் குற்றச்சாட்டு. மக்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும் எனவும் கருத்து. கேரள நிலச்சரிவு உயிரிழப்புகள் அதிகரிக்கும் என அச்சம். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயுள்ளதாகவும் தகவல். கத்திக்குத்து தாக்குதலை தொடர்ந்து பிரித்தானியாவின் சண்டர்லாண்டில் கலவரம். காவல்துறையினர் மீதும் தாக்குதல்.
இத்துடன் இன்றைய மதிய நேர செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.